எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Hi tech lab இன்ஸ்ட்ரக்டர்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து முன் வச்சிட்ருக்கீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களை வந்து கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க, கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்கன்னே நிறைய டாபிக் வந்து நம்ம இதை பற்றி பேசிட்டோம். ஸோ என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸ் தான், ஓகேவா? அது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்மளுக்கு வந்து 1000 ரூபா கூட நம்மளுக்கு அது சம்பளமாக கிடையாது, ஒரு ஊக்கத்தொகை மாதிரி தான். அதுலேயும் வந்து குழந்தைங்களுக்காக அதை செலவு பண்ணணுன்றதுக்காக தான் நம்மளுக்கு அந்த 1000 ரூபாவும் கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஐடிகேவும் க்ளோஸ் ஆகி நிறைய பேர் வந்து அப்போ அந்த 1000 ரூபாவும் இல்லாமல் hi tech lab ஜாபும் அவங்களுக்கு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இல்லை. இப்போ நீங்களும் எக்ஸாம் எழுதி தான் வந்தீங்க. நீங்கள் ஒன்றும் சும்மா வரலன்னு நான் ஒன்றும் சொல்லலை. எக்ஸாம் எழுதி நீங்களும் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ ஆனால் உங்ககிட்ட இப்போ ஒரு ஜாப் இருக்குது. ஒரு 9700 ரூபா சம்பளம் வர மாதிரி உங்ககிட்ட ஒரு ஜாப் இருக்குது. ஸோ அதுவே வந்து ஒரு சந்தோஷமான, மற்றவங்கள காட்டிலும் உங்களுக்கு இருக்குது இல்லையா? ஸோ அதுவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் நம்மளுக்குன்னு ஒரு லேப் இருக்கும். ஸோ அந்த லேபில் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு தாட் மைண்ட் ப்ராசஸோடு நம்ம போயிருப்போம். ஸோ ஸ்கூலில் போய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்தது வந்து ஏமாற்றம் தான் சொல்லலாம். ஏன்னா லேப் வந்து இன்னுமே ஒரு 2 மந்த் 3 மந்த் ஆகும் ரெடி பண்ண. ஸோ அதனால் வந்து நிறைய அப்செட் ஆகிருக்கீங்க. ஸோ அது வரைக்கும் எம்இஎஸ் ஒர்க் வந்து பார்க்க சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் அதில் ஸ்கூலில் இருக்கிற கம்ப்யூட்டர் வந்து ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகலை, ஒரு சிலருக்கு வந்து நல்லாவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து எண்ணும் எழுத்து வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்கு 1 to 3. So அந்த மிஸ் எல்லாம் வந்து அங்கே போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த கிளாஸை வந்து எங்களை டேக் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, எங்களை வந்து எடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க. நம்ம வந்து வாலண்டியர்ஸ்னாவே நம்மளுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோன்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே கொஞ்சம் அப்படி திரும்பி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சோம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு 9700 ரூபா இப்போ சேல்ரி வந்து கிடைக்க போகுது. அது இல்லாமல் நம்ம ஒரு வாலண்டியர்ஸாக இருந்து தான் நம்ம கெல்ட்ரான் மூலிமா இப்போ ஜாப் வந்திருக்கு. நம்ம பேசிக் வந்து நம்மளுக்கு வாலண்டியர்ன்றதை வந்து யாரும் மறந்துடாதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்டடாக செய்கிறீங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க, கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க, ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
ஸோ நம்ம வந்து வாலண்டியர்ஸ்ன்றதால நம்ம வந்து விருப்பப்பட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கூட ஐடிகேல எத்தனை குழந்தைங்க ட்ராவல் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த குழந்தைங்க நினச்சிட்டு அவங்க கூட ட்ராவல் பண்ணுங்கள். அதனால் எந்த வருத்தமும் படாதீங்க. உங்கள் லேப் வந்துச்சோடனே உங்களுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் அப்போது ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. அவங்களே வந்து நீங்களே கிளாஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் உங்களால் முடியாது. ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ அதனால் வந்து ஃப்ரீயாக கிளாஸ் எடுங்க. நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ரு காப்பி தரல அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ எல்லாமே விரைவில் வரும். இப்போ தான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களை சேரும். கவலைப்படாமல் உங்களோட ஜாப் வந்து விருப்பப்பட்டு செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு இடத்துலையா இருந்தாலும் நம்மளுக்கு விருப்பம் பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல போய் பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் உங்கள் ஜாபை லவ் பண்ணி விருப்பப்பட்டு செய்யுங்க. All the best. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஐடிகேவே இல்லாமல் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இந்த ஜாப்ன்றது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன் என்னுடைய சைடில். ஸோ அது வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். Thank you, all the best.